வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு டி ஷேப் ஹெலிகாப்டர், இன்னொன்னு ஃபேன் ஷேப் ஹெலிகாப்டர் எப்படி பேப்பர்ல செய்யறது அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை செய்யறதுக்கு நமக்கு ஒரு பேப்பர் தேவை. ஒரு பேப்பர் இருந்தா போதும். இதை நம்ம ஸ்ட்ரைட்டா இப்படி கட் பண்ணிக்க போறோம். இதை மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல கொஞ்சமா கட் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி இந்த இடத்துலயும் கொஞ்சமா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்படி ஸ்ட்ரைட்டா கொஞ்சம் தூரம் கட் பண்ணிக்கோங்க. இதோ இவ்வளோ தூரம் போதும். ரொம்ப கீழே இருக்கணும் இது. இதை இப்படி மடக்கிக்கலாம். இதையும் இப்படி மடக்கிக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதே போதும். இப்போ நம்ம இதை இப்படி வளைச்சிக்கணும், இதை இப்படி வளைச்சிக்கணும். இப்போ இது டி ஷேப்ல இப்படி இருக்கணும். டி ஷேப் ஹெலிகாப்டர் இதோ இப்படிதான் இருக்கும். ஃபேன் ஹெலிகாப்டர் எப்படி செய்யறதுங்கிறத இப்போ பார்க்க போறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படியே இப்படி மடக்கிக்கோங்க. இது ரொம்ப லென்த்தா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்படி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி 3 கட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு இந்த 3 தான் தேவைப்படும். இப்போ மொதல் பேப்பர் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்படி வச்சுக்கணும். அப்புறம் ரெண்டாவது பேப்பர் எடுத்து இதோ இப்படி வச்சுக்கணும். இப்படி இருக்கும். அதுக்கப்புறமா மூணாவது பேப்பர் எடுத்து இப்படி நம்ம வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் வச்ச பேப்பர்ல கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப்புக்குள்ள இந்த பேப்பரை சொருகணும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் ட்ரையாங்கிள் ஷேப்ல வரும். அப்படியே நீங்க ஒவ்வொரு பேப்பரா இழுத்து இழுத்து விட்டுட்டீங்கன்னா அது ஒரு ஃபேன் மாதிரி வந்துடும். இப்படி கொஞ்சம் இழுத்துக்கணும், சும்மா இதை கொஞ்சம் இழுத்துக்கணும், சும்மா இதை கொஞ்சம் இழுத்துக்கணும். இப்படி மூணுத்தையும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இழுத்துக்கோங்க. இது மூணுமே டைட்டா இருக்கிற வரைக்கும் இழுத்துக்கோங்க. அப்பதான் நம்மளோட ஹெலிகாப்டர் நல்லா போகும். இப்போ பாத்தீங்கன்னா மூணுமே டைட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு முக்கோண ஷேப்ல வந்திருக்கு பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம இதை மேலே இருந்து இப்படி கீழே போட்டோம்னா சுத்திக்கிட்டே கீழே வரும். ஃபர்ஸ்ட் நம்ம ஹெலிகாப்டர் செஞ்சு வச்சதை அது எப்படி போகுதுன்னு வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டாவதா நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த ஃபேன் ஷேப் ஹெலிகாப்டர்ல பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. அது என்னன்னா, நான் வந்து ரெக்கையை கம்மியா வைக்கிறப்ப அது சுத்தவே இல்லை. நான் ரெக்கையை பெருசா வைக்கிறப்ப நல்லா சுத்திட்டு போச்சு. நீங்களும் ரெக்கையை கொஞ்சம் பெருசா வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த ரெண்டு பேப்பர் ஹெலிகாப்டரும் உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்துன்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம air booster சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.